Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம moondram pirai pariharam தான் பார்க்க போகிறோம். பணமும் நகையும் அளவில்லாமல் பெருக மூன்றாம் பிறை அன்று இரவு வீட்டிற்கு வெளியில் ஒரு கிளாஸ் தண்ணீரை வைத்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மூன்றாம் பிறை தரிசனமானது உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், அளவில்லாத செல்வங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எவர் ஒருவர் அந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து நீங்கள் தரிசிச்சுட்டு வர்றீங்களோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வான செல்வ செழிப்பான நிலையை அடைய முடியும். அதை பார்ப்பது அப்படின்றது எளிதான காரியம் கிடையாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே அந்த மூன்றாம் பிறையை நீங்கள் வந்து தரிசிக்க முடியும். அப்பேற்பட்ட அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு ஒரு எளிமையான பரிகாரம் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் அளவில்லாத செல்வம் வந்து சேரும். அது என்ன பரிகாரம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த மூன்றாம் பிறை மாதத்தின் முதல் நாள், அதாவது மார்ச் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. மிக மிக விசேஷமான நாள். அதனால் அன்றைய தினம் நீங்கள் முடிந்த வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள் அந்த மூன்றாம் பிறையை பார்ப்பதற்கு. பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். அப்படி பார்க்க முடியாதவர்களும் பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி நீங்கள் வந்து செய்யுங்க. ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீர் போதும். அதில் சில பொருட்கள் வந்து நம்ம வந்து போட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நம்ம இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்யும் பொழுது அது வந்து செல்வ செழிப்பை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். பணம், நகை இதெல்லாம் வந்து அளவில்லாமல் உங்களை தேடி வரும் அற்புதமான பரிகாரம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் சுத்தமான தண்ணீர், இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக்கு, சில்வரு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா மண்ணாலான செம்போ அந்த கிளாஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி டம்ளர் அப்படின்றது பெஸ்ட்டு. இதற்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பச்சரிசி, கொஞ்சம் பட்டை தூள் அல்லது பட்டையாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து எடுத்துக்கிறோங்க. அது கூடவே ஒரு 5 ரூபாய் நாணயம் அல்லது 1 ரூபாய் நாணயம், சின்ன தங்கத்தில் ஆன பொருட்கள், அது வந்து சின்ன காதணியாக கூட இருக்கலாம், ஒரு திருவாணியாக இருக்கலாம், ரிங்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு தங்கம் வந்து அதில் போடுங்க. அல்லது இந்த வெள்ளி இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் வந்து போடலாம். இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுட்டு இது மாலை 6:30 மணியிலிருந்து நீங்கள் இரவு வரைக்குமே தாராளமாக செய்யலாம். 11, 12 மணி வரைக்கும் செய்யலாம். இதை வந்து என்ன செய்கிறீங்கன்னா, முதல்ல பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றி சந்திர பகவானையும் சிவபெருமானையும் நன்றாக வணங்கி கொள்ளுங்கள். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு வணங்கி கொண்டு இந்த சுத்தமான தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த டம்ளரில் அந்த ஒரு ஸ்பூன் பச்சரிசி, சந்திரனின் அந்த தானியமான அந்த ஒரு ஸ்பூன் பச்சரிசியை ஃபஸ்ட்டு போடுங்க. 2 ஏலக்காய், அந்த பட்டை தூளோ அல்லது அந்த பட்டையோ 2 பீஸு அதை வந்து போட்டுருங்க.
போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த நாணயம் சொன்னோம் இல்லையா, 5 ரூபா அல்லது 1 ரூபாய், அதையும் போட்டுருங்க. அது கூடவே அந்த தங்கமோ வெள்ளியோ அதையும் வந்து போட்டு விடுங்கள். போட்டுட்டு இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பால்கனியில் வைக்கலாம் அல்லது ஜன்னல் ஓரத்தில் வைக்கலாம். அந்த வானம் வந்து தெரியணும், நில ஒளி வந்து இது மேலே வந்து படணும். அல்லது மொட்டை மாடியில் போய் வைக்கலாம். சேஃப்டி முக்கியம். தங்கம் நம்ம போடுறதுனால வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள். பால்கனியோ அல்லது வீட்டில் ஜன்னலை திறந்து வச்சு அந்த ஜன்னல் பக்கமாக நீங்கள் வந்து வச்சுருங்க. இல்லை உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வைங்க. அப்படி உங்களுக்கு அந்த தங்கம் போடுவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சின்னதாக வெள்ளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, அந்த நாணயம் மட்டும் 5 ரூபாய் நாணயம் கோல்டு கலர் அதை மட்டும் கூட நீங்கள் வந்து போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அதை போட்டு வெளியில் நைட்டு வந்து வச்சுருங்க. இரவு முழுவதும் அந்த நிலவொளி படுவது மாதிரி வைங்க. அப்படி நிலவு வராட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு இதை வச்சு பாருங்கள். வச்சுட்டு இரவு முழுவதும் அது வந்து இருக்கட்டும். இதை வந்து வைக்கும் பொழுது மேற்கு பக்கமாக பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 9 முறை வந்து சொல்லுங்க. சிவபெருமானையும் சந்திர பகவானையும் நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். என் வீட்டில் எப்பொழுதும் அந்த செல்வ செழிப்பு வந்து பெருக வேண்டும், பணமும் நகையும் வந்து சேர வேண்டும், அளவில்லாத செல்வம் என் வீட்டில் வந்து எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படின்னு நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி வேண்டிட்டு அது வெளியில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா காலையில் எழுந்ததும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, முதல் வேலையாக அந்த கிளாஸ் தண்ணீரை போய் எடுத்து உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அந்த 1 ரூபாய் நாணயமோ 5 ரூபாய் நாணயமோ அதை எடுத்துருங்க. அது கூடவே தங்கமோ வெள்ளியோ எடுத்து உங்கள் சாமி ரூமில் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு நன்றாக இறைவனை பிரார்த்தித்து கொண்டு நீங்கள் அந்த தங்கத்தை வந்து தங்க நகையோடு சேர்த்து வச்சுருங்க. காசை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வந்து வைங்க. அந்த தொழில் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் லாக்கரில் வைக்கலாம், கல்லாவில் வந்து வைக்கலாம். அந்த சந்திர ஒளி, மூன்றாம் பிறையின் சந்திர ஒளியில் நம்ம வந்து வைக்கிறதுனால அது வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் நிறைந்ததாக மாறும், சக்தி வாய்ந்ததாக மாறி இருக்கும் அந்த தங்கமோ அந்த காசோ. அதனால் அது இருக்கின்ற இடத்தில் மேலும் மேலும் உங்களுக்கு பெருகி கொண்டே போகும். நகையாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அளவில்லாமல் உங்கள் வீட்டில் பெருகுவதை நீங்களே கண்கூட காண முடியும். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம். அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடலாம். இதன் மூலம் உங்கள் வீட்டில் நெகட்டிவிட்டி அனைத்தும் நீங்கி பணம் வருவதற்கான அந்த பாசிட்டிவ் வந்து அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல்கள், நேர்மறை சக்திகள் வந்து அதிகரிக்கும். இது ஒரு அற்புத சக்தி வாய்ந்த தீர்த்தம் அப்படின்னே சொல்லலாம். மிச்சம் இருக்கிற அந்த நீரையும் அந்த அதில் கிடக்கிற அந்த பொருட்களையும் நீங்கள் ஏதாவது பூச்செடியில் ஊற்றி விட்டுருங்க, அல்லது மரத்துக்கு கீழே ஊற்றிருங்க. ஏதாவது ஒரு ஓரமாக வெளியில் வந்து போட்டுடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போது இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் ஒவ்வொரு அந்த மூன்றாம் பிறைக்கும் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க.
நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். நகை வந்து நீங்கள் அடுத்தடுத்து வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி விற்கிற விலையில் எப்படி வந்து நம்ம தங்கம் வாங்குவோம் அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. மூன்றாம் பிறை வளர்ந்து வருவதைப் போல் உங்கள் வீட்டில் அந்த பணமும் நகையும் வளர்ந்து கொண்டே போகும். தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயம் கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். அந்த மூன்றாம் பிறையை பார்த்துட்டீங்க, ஏதாவது ஒரு மாதம் 6:30க்கு நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே அந்த மூன்றாம் பிறை தெரியும். பார்த்துட்டு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.